பகிரங்கமாக சொன்னாய்
வீடு கட் பண்ண வீடு கட் பண்ண
பகிரங்கமாக சொன்னாய். கண்ணே பொன்னுருகி, சாப்பாடு போட்டவன், நம்முடைய பிள்ளைக்கு சாப்பாடு போட்டவன்
சொல்லுங்க சுவாமி. துரியோதனன், அது எல்லாருக்கும் தெரியும் துரியோதனன்.
துரியோதனன் தானே.
ஆமாங்க.
அப்படி இது நாள் வரைக்கும் சாப்பாடு போட்டானே, அது நன்றிக்காக சண்டைக்கு போறேன்.
அதனால ஆமா ஐயா, என்ன தப்பா கெட்ட மறக்க கூடாது.
இதனால உனக்கு என்ன பலன் கேக்குற? எந்த வகையில் நியாயம்? சாப்பாடு போடுறத மறக்கலாமா?
அதுக்காக கண்ண உசுறு போகலாமா? சாப்பாடு போட என்ன பண்ண முடியும் சொல்லுங்க ஐயா?
அதானே சாப்பாடு போட்டா உயிர் விடணுமா?
எது எதுக்கு அனுப்புவாங்களோ அதுதான் ஒரு பெண்ணாகப்பட்ட அனுப்புவா.
சாப்பாடு போட்டா போய் தான் ஆகணும். அதை விட பலன் பெரிய பலன் தேவையா?
அதனால போய்தான் உண்மையாவா?
போய் தான் அவன். ஆமா ஆமா.
அவங்க எப்பேற்பட்டது தெரியாம பேசுறீங்க.
எப்படி
அங்கே சிட்டி வாயர்படியில் அங்கே அவர் செய்ய நுழைந்தார்கள் பிரியமோடு. அங்கே அமர் செய்ய நுழைந்தார்கள். ஆணை பலம் கொண்டவள் ஐவர் ராஜாக்கள். நீங்களோ துரியன் சொல்லும்படியான துரியனிடத்திலே பூனை வாய் எளிய போல பதுங்கி சித்தர்ஸ் நாடு போல அப்படியே அடக்கி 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 வச்சுக்கிறாங்க.
அதானே.
ஆனா ஐவராஜாக்களுக்கு பாதுகாப்பா ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி ஏழுமலை பேரை கொண்ட ஐயா இருக்கிறார்.
ஆமா,
அங்கே சென்றால் பெருத்த நாட்டுக்கு அரசனாக இருக்கலாம். நீங்கள் இங்கே சென்றால் சிறிய நாட்டுக்கு அரசனாக மட்டும்தான் இருக்க முடியும். குறுநில திசமாகிய அப்படியே அடக்கி அடக்கி வச்சுக்குவாங்க. வேணாங்க, என் பேர்த்தி கேளுங்க.
கண்ணே பொன்னுருகி,
சொல்லுங்க சுவாமி. ஆண்டவா கோவப்படாதீங்க.
ஐவர் ராஜாக்கள் பூனை மாதிரி,
ஆமாங்க ஐயா.
சைலண்ட் சைலண்ட்.
நீ ஒரு எலி மாதிரி.
ஆமாங்க,
உன்னை போனா புடிச்சு சாப்பிட்டுருவாயா, போகாத, உயிருக்கு ஆபத்து வந்துடும் அப்படின்னு சொல்ற.
சாப்பிட்டுருவாங்க ஐயா, போகாதீங்க. ஆமாங்க சுவாமி ஆண்டவா.
பொன்னுருகி, அடி அண்டம் இடிந்து எந்தன் மண்டை மேல் விழுந்தாலும்,
அந்த
உண்டவன் வீட்டுக்கு நன்றாக நினைப்பேனோ, உண்டவன் வீட்டுக்கு கண்ணே பொன்னுருகி, இந்த அண்டமே இடிந்து என் மண்டை மீது சுமத்த உண்டவன் வீட்டுக்கு ஒரு நாள் ரெண்டகம் நினைக்க மாட்டேன்.
ஆண்டவா, ஏன் நினைக்க மாட்டீங்க?
இப்ப என்னுடைய மனைவி என்பதால் தடுக்கிறேன்.
சரி.
உன்னை போல் ஏற்கனவே காலத்தில் இந்த மண்டலங்களில் உள்ள சண்டப்ப சண்டன் மண்டலங்களில் உள்ள சண்டப்ப சண்டன் எல்லாம்
ஆ
பெண்கள் மொழி கேளாமல் என்னுடைய மனைவியும் தானே தடுக்கிற, போகாதீங்க, உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வந்துடும் அப்படி தடுக்கிற.
சரிங்க. ஆ ஆ சரி.
உன்னை போல் ஏற்கனவே காலத்தில் என்னை போல் ராஜாக்கள் போகின்ற பொழுது நீங்க போகாதீங்க, உங்களுக்கு ஆபத்து வந்துடும் அப்படி என்று ஒரு பெண் தடுத்து நிறுத்தி தாய் போடி அப்படி என்று எடுத்து சென்ற மன்னன் யாருன்னா ஒருத்தர் செத்துருக்கிறானா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆண்டவா, எவ்வளவு நிலைமைகள் எவ்வளவு எடுத்துரைத்தும் நாட்டில் இருக்கக்கூடிய சங்கதி தெரிந்தும் நீங்கள் தெரியாமல் போல் பேசுகிறீர்கள்.
எப்படி?
நான் என்ன சொல்லி உங்களை நிறுத்துவது? யார் அந்த அரசன் என்று கேட்கிறீர்கள்.
யாரு?
ஆண்டவா, ஐயா தேவர் அழைத்தார் என்று அங்கே மதனராதி தேவியில் அங்கே போன சங்கதி அது தெரியாமல் பேசுறீ. அங்கே சிவனோட அன்னவா சுவாமி, ஆரோக்கியமாபுரியை ஆண்டுருமடியான மன்மத சுவாமி இருக்கிறாரே, அவருடைய மனைவி ரதிதேவியாகப்பட்டவர் எவ்வளவோ சொல்லி எடுத்து வர்த்தால் என்ன வாதித்தார்? சிவபெருமானாகப்பட்டவர் தேவர்களுக்கு எதிர்ப்பாக இமயமலை சாரலிலே யாக செய்கிறார். கொக்கு மயிரை மாட்டிக்கொண்டு யாக செய்து கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்டவர் தவத்தை கலைக்கும் என்று தேவேந்திர நிருபம் எழுத அந்த நிருபமாகப்பட்டது மும்மூர்த்தி தேவர்களும் கையொப்பமிட்டு வசந்தன் மந்திரியிடம் கொடுக்க அதை பார்த்து மன்மத சுவாமி ஆகப்பட்டவர், பெண்ணேர் அதிதேவி, சிவனுடைய தவத்தை கலைக்க நான் எங்கே செல்ல வேண்டும்? தேவநாடு செல்ல வேண்டும் அப்படி என்று கேட்க, மன்னவா சுவாமி, சிவனுடைய தவத்தை உன்னை போல் கோடி மாறன் சென்ற போதிலும் சிவனுடைய தவத்தை யாரால் அழிக்க முடியாது. இந்த சிவனாகப்பட்டவன் சாதாரண கிடையாது. அப்பேற்பட்ட அக்னி மலை, அக்னி பிடம்பு, அவர் தவத்தை கலைக்க வேண்டாங்க. எப்படி என்று ஏன் என்றால் உங்களுக்கு அவர் ஒரு பெருத்த மாமனார், வேண்டாம் அப்படி என்று எவ்வளவு சொல்லியும் வார்த்தையை தள்ளி அங்கே சென்று இறந்து போனார் அரசனாக இருந்து. ஆனால் சூரபத்மன், சிங்கமகாசுரன், தானகாசுரன், இரணியன், இரண்யகசிபு என்று சொல்ல முடியாத அசுராதி அசுரர்கள், அசுனா இருந்தாலும் ஒரு நாட்டுக்கு அரசன், அப்பேற்பட்டவர்கள் அனைவரும் சேர்ந்து தன் மனைவியின் வார்த்தை கேளாமல் தள்ளி, அந்த வார்த்தையை தள்ளி, இதோ ஏழுமலை ஐயா இருக்கிறாரே, இவர் பேர்ல இருக்கும்படியான அந்த ஆண்டவன் அவதாரத்திலே இறந்தா இருக்காங்க, இறந்து போயிருக்காங்க. அதை கேள்விப்பட்டிருந்தோம். ஏன் சுவாமி பேசுகள் வேண்டாம் வேண்டாமா வேண்டாங்கள்.
பொன்னுருகி அவங்களுக்கு அந்த நேரமெல்லாம் உனக்கு வந்துறியா?
ஆமா, உனக்கு அது கேட்குது ஐயா.
போகாதன்னு சொல்றேன்.
ஆமா, ஆஹ்
ஆனா நான் எதனால போறேன்? என்ன வெண்கிடியான் என்று யாவரும் அறியார் அந்த
தூங்க.
முன்னிட வசனம் கேட்டு
எப்போ அஞ்சு மணிக்கு முடியுமா? அஞ்சு மணிக்கா முடியும்?
உயிர் பஞ்ச பாண்ட வாழை
வண்ணமாய் சேர்ந்தே நான் வைகுந்தம் கிடைக்குமோ? அம்மா, நீ சொல்ற வாயா போய் ஐவர் ராஜாக்கள் கூட சேர்ந்துடலாம், அவங்களுக்கு வந்து ஆபத்து உனக்கு வந்து, அதனால ஐவர் ராஜாக்களோட போயிட்டா உன் தம்பி கூட சேர்ந்து வாழலாம்னு சொல்ற.
ஆமாங்க.
ஆனா இன்னைக்கு தான் அவன் எனக்கு தம்பி அப்படின்னு உனக்கு தெரியும், குந்தமாதேவி எங்க அம்மா அப்படின்னு உனக்கு தெரியும், இந்த மக்களுக்கு தெரியும், சூரியன் தான் எங்க அப்பான்னு உனக்கு தெரியும்.
சரிங்க.
ஆனா நான் என்னவன் இனியான் என்று யாவரும் அறியார் என்னை. நான் எந்த ஜாதியை சேர்ந்தவன், எந்த குலத்தை சேர்ந்தவன், யாருக்குடைய பிள்ளை, என்னுடைய அப்பா அம்மா யாரு அப்படின்னு யாருக்குமே தெரியாத போது தனக்கென்று நூறு பிள்ளை இருக்க என்ன ஒரு பிள்ளையா வளர்த்தான் திருவிராட்டின.
ஓஹோ, சேர்ந்தவர் பிள்ளை யாரு? ஆஹா ஆஹா,
தனக்கென்று தொண்ணூத்தி ஒன்பது தம்பிமார் இருக்க என்னை ஒரு அண்ணனா வளர்த்தான் துரியோதன.
துரியோதரன்.
ரெண்டு பேரையும் விட்டுட்டு இன்னைக்கு என் தம்பி தான் ஐவர் ராஜாக்கள், நான் ஐந்து ஐவர் ராஜாக்களோடு சேர்ந்துட்டா நாளைக்கு நான் செத்தா சொர்க்கம் கூட கிடைக்காது.
சரிங்க. அதனால
அதனால நான் ஐவர் ராஜாக்களோடு வரமாட்டேன், துரியோதனன் கூட சண்டைக்கு தான் போகணும்.
சுவாமி வேணாங்க, எவ்வளவு சொல்லியும் நீங்கள் போகிறேன்னு சொல்கிறேன்.
ஏன்? ஆமா
ஐயா, தீவெட்டி அருகில் வைத்த தீபத்தின் வெளிச்சம் உண்டோ?
தீபத்தின் வெளிச்சம் உண்டோ?
ஆபத்தை காக்கும் அந்த இவரை சேர்ந்து சுவாமி, பாவத்தை காக்கும் அந்த புண்ணிய பெற்று சுகமாயிருப்போம் சுவாமி. ஆண்டவா, தீபட்டி வெளிச்சம்
வந்தேன் அம்மா.
இந்த இருக்குது காமாட்சி அம்மன் விளக்கு.
தேவன். ஆமா ஆமா அம்மா,
இந்த வெளிச்சமாகப்பட்டது வெளியே எடுத்து போச்சுன்னா அந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு போகாது.
போக கொஞ்ச தூரம் தான் வரும்.
ஆனால் திருவண்ணாமலை தீபம் இருக்கிறதே சுற்று வட்டார பதினைந்து கிராமங்களுக்கு தெரியுமா?
ஆமா, கண்டிப்பா.
அப்படி ஒரு காட்சி நம்மளும் பார்த்திருக்கிறோம்.
ஆமா.
அப்பேற்பட்ட தீபட்டி வெளிச்சம் இருக்கிறது. இந்த விட்டல் பூச்சி வெளிச்சம் போல யாரு இருக்காங்க?
ஆ, யாருமா?
உங்களை வச்சுக்கிறாங்க.
ஆமா.
இந்த நிலைமை உங்களுக்கு தெரியாத திரும்ப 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 பேசுறீங்க நீங்க. ஆனால் ஐவர் ராஜாக்களோடு சேர்ந்து நீங்கள் அங்கே சென்றால் பெருத்த நாட்டுக்கு அரசனாகவும் ஒரு பெரிய அரசனாகவும் இருக்கலாம்.
ஆ ஆ,
அவங்க எல்லாம் உனக்கு தான் இருப்பாங்க.
ஆமா, கண்டிப்பா.
ஆனா நீ நான் போறேன் போறேன்னு போயிட்டு ஒருவேளை நல்லபடியா வந்துட்டீங்கன்னா பரவாயில்லை. அப்படி போயிட்டு வந்துட்டா எனக்கு தொல்லை. அப்படி நீ வந்துட்டா உங்க எப்படி வச்சிருப்பாங்க?
எப்படி?
இந்த வெட்டில் பூச்சி இருக்கிறது, இந்த விளக்கு பூச்சி, அந்த அகல் விளக்கு போல சிறிய பட்டி, சின்ன நாடு, சிறிய நாட்டுக்கு அரசனாக தான் வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா,
அவங்க அடங்கிதான் இருக்கணும்.
கண்டிப்பா.
வேணாங்க சொல்லுங்க, வேண்டாம் சுவாமி.
பொன்னுருவி
அந்தவா
துரியோதனை இப்ப எதுக்கு வளர்க்குறான் என்ன?
அட பாவி, இது கிடக்குறாங்களா? சண்டை செய்வதற்காக நடக்கிறான்.
அப்ப என் பிற்காலத்து சண்டைன்னு ஒண்ணு வரும், அதனால சண்டை போடுறதுதான் உன்னை வளர்க்குறான்.
கண்டிப்பாங்க. இது தெரியாத பேசுறீங்க உங்களுக்கு, எனக்கு தெரியும் சத்தியமா.
அப்ப துரியோதனன் நல்லவன் இல்ல,
ஆனா துரியோதன சுத்தமா சொல்ற இருக்கக்கூடிய நல்லவன் ஐயா கிடையாது. நான் தான் ரொம்ப நல்லவன்.
திருதிராட்டு நல்லவன் இல்ல, நீ தான் நல்லவ.
நல்லவன் கிடையாதுங்க. ஆமா ஐயா, எப்படி நான் தான் நல்லவன் ஐயா சொல்லப்பா. ஆ பாத்தியா?
இவன் நல்லவளா?
ஆ
யார் அது?
ம் ம் ஒண்ணு ஒண்ணு பேசுறதான் கொஞ்சம்.
இவ எப்பேற்பட்ட நான் சொல்றேன் இப்ப கேளு. அடி உந்தனிட குழந்தையை நான் பார்க்க வேண்டி,
அடி உந்தனிட குழந்தையை நான் பார்க்க வேண்டி,
ஒரு மனதாய் துரிய மகாராஜன் தானோ,
ஒரு மனதாய் துரியன் மகாராஜன் தானோ.
அடிவிந்தையாக இருவரும் உன் விடுதி வந்து விதியினாலே அவதரித்த பாலன் தன்னை அவன் எந்த நிட மடி மீதினில் எடுத்து விட்டான்.
விந்தைய விதியின எந்த
நீ இழிகுலத்தோன் என் மகனை தொடாதே என்று,
நீ இழிகுலத்தோன் என் மகனை தோடாதே என்று,
நீ தொட்டெடுக்க என் முகத்தில் முந்தானை படவே,
நீ தொட்டெடுக்க ஜென்முகத்தில் முந்தானை படவே,
முந்தானையை கிழித்து எந்த முகத்தின் மேல் போட்டாய். சிவா, இவன் சொல்றாளே இவன் நல்லவனு, இவன் எப்பேற்பட்டவன் நான் சொல்றேன் கேளு.
தேவன்ட்ட ஐயா கேடுங்க கேடுங்கம்மா.
ஏற்கனவே காலத்தில் துரியோதனை வந்து ஆள் விட்டு என்ன கூப்பிட்டான்.
ஆ ஆ கேட்டீங்க,
நான் போய் என்னப்பான்னு கேட்டேன். அண்ணா இன்னைக்கு நாட்டை சுத்தி பார்க்கலாம் வாண்ணா போலான்னா.
பார்க்கலாம் போகலாம்.
சரி வாப்பா போலாம் அப்படின்னு நான் புறப்பட்டேன்.
அதானே. ஆ அண்ணா
அப்ப அவன் சொல்றான், அண்ணா இவ்வளவு நாள் நீ ரதம் ஓட்டுன, நான் உட்கார்ந்துன்னு வந்தேன், இன்னைக்கு நான் ரதம் ஓட்டுறேன், நீ உட்கார்ந்துன்னு வா அப்படின்றான்.
ஆமா வந்த ரத ஓட்டுறேன் வா. ஆ அதானே.
சரிப்பா ஓட்டுப்பா போலாம் அப்படின்னு நாட்டை சுத்தி பார்த்துனே வரோம்.
ஆ வரீங்க.
அப்படி வருகின்ற நேரத்தில் இவ இருக்கா பாரு அரண்மனை.
ஆ அரண்மனை.
அந்த அரண்மனைக்கு நேரா போய் ரதத்தை நிறுத்தினான்.
ஆ நிறுத்தனா.
ஏன்டா தம்பி ரதத்தை நிறுத்துறேன்னு நான் கேட்டேன்.
ஆ
அண்ணா உங்களுக்கும் மதனுக்கும் பிறந்த குழந்தை விஸ்வகேது இருக்கான், அதோ யானையில் தூங்கிட்டு இருக்கான், வாண்ணா பாத்துட்டு போலாம் அப்படின்றான்.
ஆமா இருக்கிறான். ஆமா பார்த்துட்டு போலாம். ஆ
இவளுக்கு நமக்கு ஆகாது, போனா எதனா பேசுவா, சண்டை வாங்குவா, நம்ம ஏன்டா அங்க போகணும், நம்ம வேணாண்டான்னு சொல்றேன், அதெல்லாம் ஒண்ணு சண்டை வாங்க மாட்டாங்க.
ஆகாது கண்டிப்பா. வா கண்டிப்பா. ஒண்ணு தானே. பா ஆ ஆ
சரி இருக்கக்கூடிய பாசத்துல குழந்தைய பார்க்கலாம் அப்படின்னு இறங்கி போறேன். அப்படி தயங்கி தயங்கின்னு போறேன்.
போறீங்க.
போன உடனே குழந்தை மட்டும் யானையில் இருக்கு, இவ ஆளை காணோம்.
ஆ தூங்கிட்டு இருக்கு. ஆ வெள்ளிக்கிழமை.
அன்னைக்கு நாளோ வெள்ளிக்கிழமை, தடாகத்துக்கு தண்ணி எடுத்துன்னு வர போயிட்டு இருக்கிறான்.
ஆ
நான் இது நான் போயிட்டு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு குழந்தை நான் போய் உட்கார்றேன்.
ஆமா.
அண்ணா உட்காருண்ணா, நான் துரியோதனன் உட்கார்ந்தேன்.
ஆ உட்கார்ந்தீங்க.
யானையில தூங்குற குழந்தைய எடுத்து என் கையில கொடுத்து, அண்ணா குழந்தைய பாருண்ணா, எவ்வளவு அழகா இருக்கு பாருண்ணா அப்படின்னு சொல்றான்.
கையில கொடுத்து பாருண்ணா அழகா இருக்குது ஆ
அவனுக்கு என்ன திருட்டு என்னன்னா, அண்ணனும் அண்ணியும் பிரிஞ்சிருக்காங்க, குழந்தை பாசத்தை காட்டினா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட மாட்டாங்களா, குழந்தைய அப்படி ஜாடமாடே பேசி நான் பேச அவ பேச அப்படி சேர்ந்துட மாட்டாங்களா அப்படின்னு அவன் எண்ணம் போலகுது.
ஆ ஆமா சேர்ந்துட மாட்டாங்களா பேசி அதானே அதானே அவன் எண்ணம்.
இது எனக்கு தெரியாது.
அதானே.
நான் கூட்டானே போயிட்டேன்.
ஆ
கொடுத்தா குழந்தைய எடுத்து கொஞ்ச நேரம் கொஞ்சம் முத்தம் கொடுக்க போற நேரம் தடாகத்து தண்ணிக்கு போனா பாரு, ஆள் வந்துட்டான்.
நேரம் போனவங்க வந்துட்டாங்க.
ரெண்டு குடம் தூக்கின்னு வந்தான், தலை மேல ஒண்ணு இடுப்பு மேல ஒண்ணு.
ஆ இடு மேல ஒண்ணு.
வெள்ளிக்கிழமைன்னு பாக்கல, தலை வாசப்படின்னு பாக்கல, வாசப்படியில ரெண்டு குடத்தையும் போட்டு உடைச்சிட்டு, நீ ஒரு இழிகுலத்தோன் தேர்ப்பாகன் ரதையால் வளர்க்கப்பட்டவன், நீ என் வீட்டுக்கு வரலாமா, என் குழந்தை தூக்கலாமா, என் குழந்தைய குடா அப்படின்னு வெடுக்குன்னு புடுங்கினான்.
வெள்ளிக்கிழமைன்னு பாக்கல பாக்கல உடைச்சிட்டு இழிகுலத்தோன் தேர்ப்பாகன் வழங்கப்பட்டவன் வரலாமா தூக்கலாமா அதானே புடுங்கினாங்க.
பிடிங்கன்னு திரும்பினான்.
ஆ ஆ
அப்படி திரும்பினா பாரு, திரும்பும் பொழுது அந்த கட்டியிருந்தா பாரு சேலை, அதோட முந்தானிய முகத்துல பட்டுடுச்சு.
சேலை ஓ முந்தான முகத்துல பட்டுச்சு.
பட்டாய் ஏய் வெட்டி போச்சிருவேன்.
என்னங்க
அதே இங்கே வெட்டி போச்சிருவாரு அமுத
நம்ம விடு, விடு.
ஏய் சப்போர்ட் பண்ணாங்களா கேட்கட்டேன்.
யாரை யார யார கேட்டாங்க போல
யார் சாப்பாடு பண்ணது?
கே
சாப்பாடு பண்ணவங்க கேட்டுக்கிறாங்க. இரு உன் கதை சொல்லுவாங்க. நல்லா கேட்டுக்குமா.
முந்தாணி படிச்சுவாரு, பட்டா என்ன தப்பு?
ஆ முந்தான பட்டுச்சு, ஒன்னும் தப்பு இல்ல.
நான் கணவன், அவ மனைவி, ஆம்பளைய மேலதான் பட்டுச்சு.
மனைவி அதானே ஒன்னும் தப்பு இல்லையே.
பட்டா என்ன தப்பு? ஏதோட அந்த முந்தானிய முகத்துல பட்டுச்சோ, அப்படி பிடிச்சா சேலைய அந்த முந்தாணி டாரா கிழிச்சா.
பட்டுச்சோ. ஆ கிழிச்சாங்க.
கிழிச்சாலே சரி உனக்கு பிடிக்கல கிழிச்சிட்ட, எங்கன்னா கடாசிட்டு போ, இல்ல குப்பை தொட்டில போட்டு போ, கண்ணாலே பார்க்க கூடாதுன்னு நெருப்பு வச்சு கொளுத்திட்டு போ.
ஆ கிழிச்சிட்ட அதேதான் போட்டு போ, கொளுத்துட்டு போ.
செய்யலாம் இல்ல?
செய்யவே செய்யலாமே.
இல்ல பல்ல வெட்டி போச்சுட்டு போ.
அதானே கண்டிப்பா செய்யலாமே.
செய்யலாம் இல்ல? இதை செய்யல. அவ எதோட கிழிச்சாலோ அப்படி உருண்டையா உருட்டி அதுல காரி துப்பி என் முகத்திலே போட்டு போனான்.
ஆ ஆ உருட்டி துப்பி அதான் ரைட்டு.
அப்ப அண்ணனையும் அண்ணியும் ஒன்னா சேர்க்கணும்னு கூட்டு போனானே துரியோதனன்.
ஆ துரியோதன நல்லவனா?
துரியோதனன் நல்லவனா? ஆம்பிடியா மேலதான் முந்தாணி படிச்சுன்னு பார்க்காத கிழிச்சு மூஞ்சி மேல போட்டு போனாலே இவன் நல்லவனா?
அதானே சொல்லு மகனு வா சொல்லு இல்லையா? இப்ப சொல்லுங்களேன் யார் நல்லவங்க?
சொல்லும்மா, சொல்லிட்டீங்களா?
அவ கேட்கணும்ல அத.
கை வலிக்குதுடா.
இப்போ சரி, எல்லா கதை கேட்ட சிவா
போய் பொண்ணு தூக்கம் வந்துடும்.
ஓ
நல்லபடியா கதை சொன்னாரு, நல்லபடியா கேட்டாங்க, தப்பு கிடையாது.
ஆ ஆ
நான் நல்லவர் கிடையாது. இப்ப நான் ஒரு கேக்குறேன், இவரு நல்லவரா?
இது என்னடா தும்ப
யாரு?
இவரு பெரிய நல்லவர் அவரு?
பாலப்பட்டாக்குது.
இவர் அப்படி பொய் சொல்லாத ஹரிச்சந்திரன் அவரு உண்மையா தான் பேசுவாரா?
நல்லூர் அம்மா சத்தியமா உண்மை மட்டும்தான் பேசுறது.
உண்மையாவா? அவர் உண்மையை தவிர இவர் பேச மாட்டாரு.
ஆமா.
ஏய், அதனால இப்ப கேட்டாரு ஒருத்தர் ஐயா கேட்டாரு, ஆட்டம் பாக்குறவெல்லாம் விதியினால் அவதரித்த விஸ்வ எது எப்படி போறது அந்த வயிற்றுல கேட்டாங்க இல்லையா?
ஆ ஆ எப்படி போனதுன்னு ஒருத்தர் கேட்டாரு இங்க உக்காந்து. எங்க போட்டாரு அந்த ஐயா?
அதனால எப்படி என்றால், நான் இவர் மீது கோபமாக இருந்து எங்கே இருக்கிறேன்?
அவர் ஆளை காணோம். ஆ ஆமா.
துரியோதனால் கட்டப்பட்ட மாளிகையில் தன்னந்தனியாக இருக்கிறேன்.
ஆ ஆமா.
யாருடைய உதவியால்?
காந்தாரிய உதவியால்.
மாமியாகிய காந்தாரி அம்மையோட துணையோடு அங்கு இருக்கிறேன்.
ஆமா.
அப்படி இருக்கின்ற வேளையிலே ஒரு நாள் ஒரு பொழுது அத்தை வயிறாகப்பட்டது, வலிக்கிறது, மயக்கம் வருகிறது, எது சாப்பிட்டாலும் வாந்தி வாந்தியா இருக்கிறது, அப்படியே யாப்படுற மாதிரி இருக்குது, மாங்காய் சாப்பிடணும்னு தோணுது, சாம்பலெல்லாம் அள்ளித்தணும்னு தோணுது, என்னன்னு தெரியலையே அத்தை.
வேலையில ஆ வலிக்குது. அதானே வாந்தியா வருது. ஆ ஆ ஆ.
எனக்கு.